இன்றைக்கி காலையில் நான் செய்த வேலைகளை ஒரு மினி விளாக்காக பார்க்கலாம். காலையில் எப்போதும் போல் எந்திரிச்சிட்டு வாசல்லாம் தெளித்து கூட்டி சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் போட்டு சுற்றி காவி கலர் பார்டர் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் காக்கா குருவி மயிலுக்கெல்லாம் எப்போதும் போல் அரிசி தண்ணி எல்லாம் வச்சுட்டு நம்ம வீட்டில் பூத்திருந்த பூவெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்து விநாயகருக்கு வந்து வச்சுட்டு விநாயகருக்கு முன்னாடி வந்து தீபமெல்லாம் ஏற்றினேன். தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை அறைக்கு போயிட்டு முருகனுக்கு முன்னாடியும் தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து கிச்சனுக்கு போயாச்சு. கிச்சனில் போயிட்டு இன்றைக்கி காலையில் மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அண்டு வந்து தக்காளி கிரேவி தான் செஞ்சுருந்தேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டு சரி கொஞ்சம் வெளியில் வந்து கொஞ்சம் கார்டனிங்லாம் வந்து க்ளீன் பண்ண வேலையெல்லாம் இருந்தது. சரி அதையெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதோட ஃபுல் வீடியோ vlog வந்து லாங் vlog-ஆக உங்களுக்கு வரும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொடுப்பேன், மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.